அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒரு மனிதன் வாழ்க்கையில் எதிரி அல்லது கடன் அல்லது நோய், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த மூன்று கூட தான் நம்ம போராடி கொண்டிருப்போம், வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். இந்த மூன்றையுமே அழிக்கக்கூடிய ஒரு கிரகம் செங்கோலன். அந்த ஒரு கிரகம் சுப பெயர்ச்சி இப்பொழுது ஏற்பட போகிறது. அந்த பெயர்ச்சியால் உங்களுக்கு நடைபெறப் போகின்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டம் யோகத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனிவானுடைய வக்ர பயிற்சியெல்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எதிரியையும் கடனையும் நோயையும் வீழ்த்த வேண்டுமென்றால் நம்மளுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல ஒரு நிலையில் இருக்கணும். அதே போல தான் செவ்வாயினுடைய பெயர்ச்சி மிக மிக முக்கியமானது. இப்போ செவ்வாய் மேச ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் ஜூலை 11ஆம் தேதி. அப்படியே இடப்பெயர்ச்சி அடைஞ்சு ரிஷபராசிக்கு போகிறார். இது சாதாரண பயிற்சி தாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், ஏற்கனவே ரிஷபராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். சுபக்காரகன் குரு பகவானோடு இணைந்து சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைகின்றார். ஸோ இந்த ஒரு தருணத்தில் செவ்வாய்க்கும் குருவுக்கும் மிகப்பெரிய நட்பு தொடர்பு உண்டு. வேகமும் விவேகமும் ஒன்று சேர்ந்தால் என்ன நடக்கும்? வெற்றி நிச்சயம் உண்டு. அதன் வழியில் Meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கப் போகுது? முதல்ல உங்களுடைய நட்சத்திராதிபதியான சனி பகவான் உங்களுடைய மீனத்திற்கு 12ஆம் இடம் கும்பத்தில் வக்ரகதியில் இருக்கிறார். ஸோ நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல வழிகளில் இருந்து உங்களுக்கு தோள் கொடுக்க உறவுகளும் தோள் கொடுக்கும் கண்ணீரை துடைக்கும் கடவுள்களும் வந்து சேருவார்கள். அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மை நடைபெறப்போகுது? முதல்ல சகோதர சகோதரி வழிகளில் இருந்த பாரம் பிரச்சனை குறையும், மறையும். ஆமாங்க, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கலை, Thirumanam நடக்கலை, அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இப்படி ஏதேனும் ஒரு சுபகாரியம் நடக்காமல் அது உங்களுடைய வாழ்க்கையை பாதித்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு நடந்து அவர்கள் வழிவிட்டு அதன் பின்பு உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும். ஸோ உங்கள்கிட்ட அவங்க பகையாளி போல் பங்காளிகள் போல் சண்டையிட்டு கொண்டிருந்தால் சொத்துக்காக அவருடைய குணநலன்கள் மாறுபடும். ஸோ இனி பாசமாக மாறுவார்கள். நில பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்து போங்க. நிலத்தில் வாங்கிய கடன் தீர்ந்து போகும். நிலத்திற்காக உண்டான எதிரிகள் வழக்குகள் தீர்வடையும். மேலும் நிலம் வாங்கி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். சுப வீடுகள் கிடைக்கும். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக முக்கியமாக கல்வி கடன் தீர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மேலும் இந்த தொழில் ரீதியான ஒரு எதிரிகள், தொழில் ரீதியான ஒரு போட்டிகள் இருந்தால் அந்த போட்டிகள் விலகும். மறைமுகமான எதிரிகளால் தொழிலையும் வேலையிலையும் நீங்கள் அனுபவிச்ச அந்த டார்ச்சர் இனிமேல் மாறுபடும். அவர்களை வீழ்த்துவீர்கள் நீங்கள், அவங்களே நீங்கள் வெற்றி கொள்வீர்கள்.
மேலும் குழந்தைங்க விஷயத்தில் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சே ஆகணும்னு பல நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்களே, அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்வீங்க. பெண் குழந்தைகளுக்கு திருமணம் போன்ற காரியத்தை செய்து வைப்பீர்கள். உங்களுடைய கடமை நிச்சயமான முறையில் குறையும் மறையும். அதே போல் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு யாராவது ஒரு முட்டுக்கட்டையாக இருந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கும். அப்படி முட்டுக்கட்டையாக யாராக இருந்தாலும் அவர்களை முறியடித்து, அவர்களுடைய சூழ்ச்சியை முறியடித்து நீங்கள் வெற்றி காண்பீர்கள் உறுதியான முறையில். ஸோ செவ்வாய் குரு சேர்க்கை அதுவும் குறிப்பிட்டு மூன்றாம் வீட்டில் நடைபெறுது உங்களுக்கு. சனிவாரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து நான்காம் வீட்டில் அது நடைபெறுது. ஸோ இதனுடைய அடிப்படையில் கண்டிப்பாக முயற்சியில் வெற்றியும் சுகத்தில் நிம்மதியும் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். உடல் ரீதியாக ஏற்பட்ட குறைகள் பிரச்சனை நீங்கிவிடும். இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான மூன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும் ஜூலை 11ஆம் தேதிக்கு பிறகு. அதில் குறிப்பாக செவ்வாய் குரு சேர்க்கை ஏற்பட்டால் கண்டிப்பாக வேலை விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றம், வெற்றி ரெண்டுமே கிடைக்கும். குறிப்பிட்ட அரசு உத்தியோகம், அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இரண்டாவது, நிலம் அல்லது சகோதரம் இரண்டில் ஒன்றால் லாபம் உண்டு. மூன்றாவது, வீட்டில் மங்களகரமான காரியம் குறிப்பிட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு நடைபெறும். ஸோ இந்த மூன்று விஷயங்கள் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மேலும் இந்த நேரத்தில் வியாழக்கிழமை முருக பகவானை வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முருகனுக்கு செந்தாமரை மலர் சாற்றி வணங்குவது பல விதத்தில் செல்வத்தையும் பணவரவையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.